சேலம் கன்னங்குறிச்சி பகுதியில் பொதுமக்களுக்கு இடையூறாக உள்ள டாஸ்மாக் கடையை அகற்ற வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்தனர். சேலம் கன்னங்குறிச்சி பகுதியில் காவல் நிலையத்திற்கும் பள்ளிகளுக்கும் அருகே பொதுமக்களுக்கு இடையூறாக உள்ள டாஸ்மாக் கடையை அகற்ற கோரி அப்பகுதி மக்கள் பலமுறை கோரிக்கை மனு அளித்திருந்தனர். இந்த நிலையில் கடையை விரிவுபடுத்தும் பணியில் டாஸ்மாக் நிர்வாகம் ஈடுபட்டது. இதனால் ஆத்திரமடைந்த அப்பகுதி மக்கள் பல்வேறு அரசியல் கட்சியினருடன் இணைந்து சம்பந்தப்பட்ட டாஸ்மாக் கடையை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் பொதுமக்களுக்கு இடையூறாக உள்ள இந்த டாஸ்மாக் கடையை அகற்ற வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பினர். இதனைத் தொடர்ந்து அங்கு வந்த காவல்துறையினர் முறையான அனுமதியின்றி போராட்டத்தில் ஈடுபட்டதாக கூறி முற்றுகையில் ஈடுபட்டவர்களை கைது செய்தனர்.
நூறு வண்டி ஆயிரம் வண்டி நிற்குது சார். பொண்ணுங்களால் எங்களால் வெளியே வரவே முடியல. எப்படினாலும் இந்த ஒயின் ஷாப்பை கிராஸ் பண்ணி தான் நாங்கள் பால் வாங்க போகிறதா இருக்குது. இந்தாண்ட போகணுன்னா நிறைய பேர் நிற்கிறாங்க. அவங்கள கிராஸ் பண்ணிட்டு போகிறதுக்குள்ளே அசிங்க அசிங்கமாக பேசுகிறாங்க, ஒவ்வொரு மாதிரியாக இருக்காங்க. ஸோ அதனால் எங்களால் கண்டிப்பாக இதுலேருந்து கிராஸ் பண்ணி போக முடியல சார். ஸோ எங்களால் இந்த ஒயின் ஷாப்பை காலி பண்ணி கொடுக்குறது பெட்டர் சார். இங்கே தண்ணி பிடிக்கிறதுக்கோ எதுக்குமே எங்களால் வெளியே வரவே முடியல.